வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கந்த சஷ்டி விரதம் 6 நாள் வந்து இருக்கும்பொழுது நடுவில் உங்களுக்கு பீரியட் ஏற்பட்டால், மாதவிடாய் ஏற்பட்டால் என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு நிறைய பெண்களுக்கு இன்னும் கூட சந்தேகம் இருந்துகிட்ருக்கு. அந்த உங்களுடைய சந்தேகத்தை எல்லாமே வந்து முழுசாக கிளியர் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். வீடியோவை முழுசாக வந்து பாருங்கள். சஷ்டி விரதம் வந்து வருகின்ற 22ஆம் தேதி வந்து தொடங்குகின்றது. சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20ஆம் தேதிக்கு மேலே பீரியட் வந்து ஏற்படக்கூடிய பெண்கள் வந்து இருப்பாங்க. இன்னும் சில பெண்களுக்கு பீரியட் முன்னாடியே கூட ஆகியிருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால குறிப்பிட்டு இந்த விரதம் மேற்கொள்ளக்கூடிய நாட்களில் கூட எதிர்ச்சியாக கூட வந்து பீரியட் வந்துடலாம். இந்த மாதிரி சமயத்தில் வந்து நாங்கள் வந்து விரதத்தை துவங்கலாமா, அதாவது மாலை போட்டிருந்தா மாலையை வந்து கழட்டணுமா, இல்லை வந்து காப்பு கட்டியிருந்தால் காப்பை வந்து கழட்டிடணுமா, இல்லை எப்படி நாங்கள் பூஜை பண்ணுறது, எப்படி முடிக்கணுன்றது நிறைய சந்தேகங்கள் நிறைய பெண்களுக்கு வந்து இருக்கும். அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கிறதா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து இருக்கும். வீடியோவை முழுசாக வந்து பாருங்கள். அப்போ தான் தகவல் உங்களுக்கு சரியான விதத்தில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல சஷ்டி விரதத்தோட முக்கிய நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா அந்த 6 நாள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அவங்களுடைய மனசை வந்து அமைதிப்படுத்துறது தான். அதாவது மனுஷங்க கிட்ட இருக்கிறது கோபம், பேராசை, பொறாமை, சோம்பல், பொய், அகங்காரம், இந்த 6 விஷயத்தையும் போகிறது தான் இந்த 6 நாள் சஷ்டி விரதத்தோட நோக்கமே. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மனுஷனோட உடம்பு சார்ந்ததல்ல, மனுஷனோட மனசு சார்ந்தது தான். ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது நீங்கள் இருக்கக்கூடிய விரதமானது மனுஷங்களுடைய உடம்புக்காக வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சுத்தத்தை பேஸ் பண்ணி வந்து முருகர் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அருள் புரிய மாட்டார். அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ மனசு சுத்தத்தோடு வந்து முருகப்பெருமானை வந்து வேண்டுறீங்க, எவ்வளோ மனசு சுத்தத்தோடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அவர்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வந்து வைக்கிறீங்கன்றது தான் முக்கியமானது. அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில பெண்களுக்கு 6 நாள் வந்து விரதம் இருக்கும்போது மாதவிடாய் வந்து வந்துடும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பூஜைன்றது கண்டினியூ பண்ணலாமா, சாமி ரூம் போகலாமா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இருந்துகிட்ருக்கும். நீங்கள் முதல்ல மனசில் வச்சுக்கிறத வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் வந்து ஒரு இயற்கையான சுழற்சி. இது கண்டிப்பாக ஒரு தப்பாக வந்து ஆகிடவே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் பூஜையை வந்து நம்ம அசுத்தம் செஞ்சிடறோமோ, இல்லை வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஏதோ தடங்கள் ஏற்பட்டுருச்சோ, அந்த மாதிரி விஷயங்கள் கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஓய்வு நாள். ஓய்வு நாள் தான் அந்த 3 நாட்களுமே. அப்படி இருக்கும்போது அதனால தான் பழைய காலத்துலாம் வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த டைமில் பெண்கள் வந்து ஓய்வு எடுக்கணுன்ற ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூஜை அறை செல்லக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த பொருளையும் தொடக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. முழுக்க முழுக்க ஓய்வு எடுக்கணுன்ற ஒரு காரணத்தினால தான். ஸோ அதை தான் இப்போ வரைக்குமே அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பீரியட் டைமில் வந்து பூஜை பண்ணக்கூடாது, கோவில் போகக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இது உங்களோட சஷ்டி விரதத்தை பாதிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாதிக்கவே பாதிக்காது. உங்களுக்கு இந்த மாதிரி பீரியட் வந்துருச்சுன்னா விரதம் இருக்கக்கூடிய 6 நாளில் ஏதோ ஃபஸ்ட்டு 2 நாள் இருந்திருப்பீங்க, 3ஆம் நாள்லேருந்து பீரியட் வந்துருச்சு, இல்லை ஃபஸ்ட்டு 3 நாள் வந்து பீரியட் வந்துருச்சு, அடுத்து நான் 3 நாள் வந்து கண்டினியூ பண்ணலாமா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து பூஜையை வந்து உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அன்றைய நாள் நீங்கள் பூஜை அறைக்கு வந்து போக வேண்டாம். எப்போவுமே நீங்கள் விரதம் இருக்கும்போது காலையில் பூஜை பண்ணணும், ஈவினிங் பூஜை பண்ணணும், கோவில் போகணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மாதவிடாய் ஏற்படும் பொழுது பூஜை அறைக்கு மட்டும் போகாதீங்க. மற்றபடி மனசார மனசுக்குள்ளே நீங்கள் உங்களுடைய முருகப்பெருமானுக்காக தாராளமாக நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுடைய உடம்பை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. என்னால் வந்து விரதம் இருந்து கொண்டே வந்து என்னுடைய பூஜையை வந்து தொடர முடியும்னா நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இல்லை இந்த டைமில் எனக்கு ரொம்ப ரொம்ப நான் ரொம்ப டயர்டாயிடுவேன், எனக்கு ரொம்ப பெயின் அதிகமாக இருக்குன்னா தயவு செஞ்சு நீங்கள் உங்களுடைய உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுக்குற அளவுக்கு நீங்கள் உணவு வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் மனசார முருகப்பெருமானுக்காக வந்து பார்த்திங்கன்னா வேண்டிக்கங்க. என்னுடைய விரதத்தை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கணும். கண்டிப்பாக வந்து என்னுடைய வேண்டுதல் என்னவோ, எதற்காக நான் இந்த 6 நாள் நான் மனசார உங்களுக்கு விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தனோ அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நீங்கள் பூஜை மட்டும் செய்யாமல் உங்களுடைய விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மனசார மனசு சுத்தத்தோடு நீங்கள் வந்து விரதத்தை இருந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறீங்களோ, மனசார வேண்டிக்கிறீங்களோ, அந்த வேண்டுதலுக்கு தான் மிகப்பெரிய பலனே வந்து இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. என்னடா இப்போ இந்த மாதிரி விரதம் இருக்கும்போது பீரியட் ஆகிடுச்சு, இது ஏதாச்சும் தடையா, இல்லை எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே நீங்கள் நினச்சிக்காதீங்க. தாராளமாக நீங்கள் வந்து விரதத்தை மேற்கொள்ளலாம். நீங்கள் கண்டிப்பாக முருகனுக்கு பூஜை மட்டும் தவிர்த்து விட்டு மற்றபடி எல்லா விஷயமும் வந்து நீங்கள் செய்யலாம். சப்போஸ் நீங்கள் வந்து விரதம் முடிக்கக்கூடிய நாட்களில் இப்போது வந்து ஒரு 4 நாள் இருந்துகிட்ருக்கீங்க, 5, 6, 7, ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் கோவில் போக முடியாது, நான் எப்படி விரதத்தை முடிக்கிறது, எப்படி வந்து என்னுடைய ஆறாவது நாள் நான் இருந்துட்டு 7ஆம் நாள் எப்படி திருக்கல்யாண வைபவம் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு டவுட்டு இருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யணும், முதல் 4 நாள் நீங்கள் வந்து விரதம் இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் பீரியட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மனசார மட்டும் வேண்டிக்கிங்க, கோவில் போக முடியாது. நீங்கள் உங்களுடைய பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம், சஷ்டி விரதமும் முடிஞ்சதுக்கப்புறம், அந்த 7 நாளும் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் எப்போ முடியுதோ அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய வீட்டில் எளிமையான பூஜையை வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கோவில் போயிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்ன விஷயத்துக்காக நீங்கள் இருந்தீங்களோ அதையும் நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட கோவில் போயிட்டு நீங்கள் மனசார வேண்டிட்டு அந்த மாதிரி எளிமையாக வீட்டில் அது பீரியட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எளிமையாக ஒரு நாள் நீங்கள் பூஜை செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய சஷ்டி விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு முறை தான். இதை கண்டிப்பாக எல்லாருமே வந்து செய்யலாம். இதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஸோ அந்த நாட்களில் நான் ஃபைனலாக முடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு நாளை தேர்ந்தெடுத்து நீங்கள் பூஜையை வந்து முருகப்பெருமானுக்கு செய்யலாம். இந்த வேண்டுதலை கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து ஏற்றுக்கொள்வார். அதுக்கப்புறம் நிறைய டவுட் இருக்கும். நீங்கள் வந்து மாலை போட்டிருந்தீங்கன்னா மாலை கழட்டிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் 6 நாளும் வந்து மாலை போட்டு விரதம் இருக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஒரு 4 நாள் வந்து போட்டிருப்பீங்க. நான் அடுத்து ஃபைனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீரியட் ஆயிருக்கும். அப்போ அந்த ஃபைனலில் இருக்கக்கூடிய அந்த 2 நாளில் நான் கழட்டிடணுமாக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியுமே வந்து கிடையாது. அந்த 6 நாள் சூரசம்ஹாரம் முடிஞ்சிட்டு 7 நாள் திருக்கல்யாண வைபவம் நடந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் மாலை போட்டிருக்கலாம். உங்களுடைய பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நாள் பூஜை செய்வீங்க இல்லையா, அந்த பூஜையை நீங்கள் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாலையை கழட்டிடுங்க. ஏன்னா பீரியட் முடிஞ்சு எப்படி நெக்ஸ்ட் டேவே நீங்கள் பூஜை தாராளமாக பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ரொம்ப நல்லா வந்து எடுத்துக்க மாட்டீங்க. ஸோ அதனால் அது வரைக்கும் கூட நீங்கள் மாலை போட்டிருக்கலாம், எந்த தவறும் வந்து கிடையாது. அதே மாதிரி காப்பு வந்து கழட்டிடணுமான்னு கேட்டிங்கன்னா காப்புக்கும் சேம் இதே முறைப்படி தான். நீங்கள் தாராளமாக உங்களுடைய அந்த பூஜை எப்போ நீங்கள் செய்கிறீங்களோ, ஒரு நாள் தேர்ந்தெடுத்து செய்கிறீங்களோ அது வரைக்குமே நீங்கள் காப்பு கட்டியிருக்கலாம், தவறு கிடையாது. காப்பு வந்து பார்த்திங்கன்னா பூஜையை முடிச்சிட்ட பிறகு காப்பு வழக்கமான முறைப்படி நீங்கள் எப்படி கழட்டிடுவீங்களோ அது மாதிரி நீங்கள் வந்து கழட்டிக்கலாம். ஸோ இது தாங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான சஷ்டி விரதம் சம்மந்தமான பீரியட் சம்மந்தமான டவுட் எல்லாத்தையுமே வந்து நான் கிளியர் பண்ணிட்டேன். ஸோ இதையும் தாழ்ந்து ஏதாச்சும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டவுட் இருந்ததுன்னா எனக்கு கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ, எந்தெந்த காரணத்துக்காகலாம் இருக்கீங்களோ அவர்களுடைய அனைத்து வேண்டுதலும் உங்களுடைய அனைத்து வேண்டுதலும் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். முருகப்பெருமானுக்கு உடம்பு சுத்தத்தை பற்றி கண்டிப்பாக அவசியம் கிடையாது, மனசு சுத்தம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி நடுவில் பீரியட் ஏதாச்சும் ஏற்பட்டாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் வந்து அது ஒரு தடையாகவோ இல்லை அபசகுணமாகவோ கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இது முழுக்க முழுக்க இயற்கையான ஒரு விஷயந்தான். ஸோ இதனால் உங்களுடைய தெய்வீக தன்மையோ நீங்கள் முருகப்பெருமானுக்கு வழிபடுற விஷயத்தையோ எதுவுமே வந்து உங்களுக்கு தடைகள் ஏற்படவும் ஏற்படாது. உங்களுடைய வேண்டுதலானது கட்டாயமாக நிறைவேறும். குறிப்பாக நான் இந்த விஷயம் போடுறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரத்துக்காக நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி அவங்க இருக்கும்போது நடுவில் பீரியட் ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப பெரிய வருத்தத்தில் வந்து அவங்களுக்கு தான் மிகப்பெரிய பாரமாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த பதிவு நான் வந்து குறிப்பாக உங்களுக்காக வந்து போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்குங்க, தவறு கிடையாது. நீங்கள் முருகப்பெருமானுக்கு மனசார இருக்கிறது தான் வந்து விரதம் இருக்கிறது தான் முக்கியம். நன்றி.